ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா THUG LIFE படத்தோடைய டீசர் அப்டேட் தான். ஸோ மார்ச் இறுதியில் முதல் டீசர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடிலாம் கிளிம்ஸ் மாதிரி வந்து விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ஸ்டார்ட் அப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீசர் வந்து விட்டாங்க. ஸோ பயங்கரமாக இருந்தது அதெல்லாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ ஒரு புது டீசர் ஒரு ரெண்டரை நிமிஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்சாருக்கு அனுப்பப்பட போகிறதா தகவல். டூ பாயிண்ட் த்ரீ ஃபோர், அதாவது two minutes thirty four seconds அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது வந்து மார்ச் எண்டில் அப்படியே ஒரு ஃபயராக வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனிடையே இன்னொரு ஒரு இப்போ மணிரத்னம் டீம்லாம் வந்து படம் பார்த்தாங்கன்னு சொன்னேன்ல, போட்டு காமிச்சாங்க ஃபோர் ஃப்ரேம்ஸில். அதில் பார்த்து நமக்கு லீக் ஆன ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலம்பரசன் அவர்கள் இது வரைக்கும் கமல் சார் சிலம்பரசன் எப்படி இருக்கும், ஒரு வேளை சி சிம்பு வந்து வில்லனாக இருப்பார், இல்லை சிம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பையனாக இருப்பார் கமல்ஹாசனுக்கு, வேறு என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம்ல. நீங்கள் என்னெல்லாம் யோசிக்கிறீங்களோ அதெல்லாம் இருக்காதான். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் வந்து மணிரத்னம் அவர்கள் வந்து பண்ணியிருக்காராம். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட்டிங், இந்த மார்ச் முடிஞ்சிச்சுன்னா அடுத்து ஏப்ரல் மே அவ்வளோதாங்க. ஜூன் முதல் வாரங்க சல்லுன்னு போயிடும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடும், அவ்வளோதான், பட்டு பட்டுன்னு போயிடும். அப்படிங்கிறதுனால தக் லைஃபுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம், நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து லோகேஷ் அவர்கள் விக்ரம் ரிட்டர்ன்ஸ் படத்துக்கு ஒர்க் வந்து ஆரம்பிச்சிட்டாராம். ஸோ கைதி டூ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விறுவிறுன்னு போனால் கூட விக்ரம் ரிட்டர்ன்ஸில் அவர் எப்படி முடிக்க போகிறாரு அப்படின்ற அந்த ஒரு இதில் வந்து அவருடைய அசிஸ்டண்ட் எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதன் மூலமாக நமக்கு தகவல் கிடச்சிச்சு. ஸோ பயங்கரமாக ஒர்க் பண்ணுறாராம். இதில் பிருத்திவிராஜ் அவர்கள் ரெண்டு வாட்டி நடிக்க வைக்க ட்ரை பண்ணார். பிருத்திவிராஜ் ஏதோ ஒரு வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நடிக்கலை. பட் இப்போ அவர் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காரு, லோகேஷ் அவர்கள் வந்து கொடுக்கலையாம். சரி எல்சியூ இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு இதில் லோகேஷ் கூட நடிக்கணும் அப்படின்ற மாதிரி பிருத்திவிராஜ் இப்போ வந்து ஏங்கி போயிருக்காராம். ஸோ அந்தளவுக்கு லோகேஷ் அவர்களுடைய அந்த இயக்கும் அந்த ஒரு திறன் அப்படிங்கிறது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. K S two thirty eight Kamal சாருடைய ப்ராஜெக்ட் இந்த விக்ரம் ரிட்டர்ன்ஸாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் முடிக்கிற கேப்புக்குள்ளே கைதி டூ அவர் முடிச்சிருவார். So K S two thirty eight அநேகமாக லோகேஷ் அவர்களோட தான் கமல் சார் லாக் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் கொடுக்குது.
அவருடைய ஸ்கிரிப்ட் வேறு இருக்குது, என்ன பண்ணுறாருன்னு தெரியல. ஸோ இதுதான் கொஞ்சம் டைலமாவாக இருக்குது. ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு கமல் சார் இந்த ஸ்கிரிப்டில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க விக்ரம் ரிட்டர்ன்ஸில். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அவரோட்ட அவர் முத முத சென்னைக்கு வந்தபோது கேட்டாங்க அவர்கிட்ட, என்ன விக்ரம் டூவான்னு கேட்டதுக்கு இல்லை கேஎஸ் நான் ஒரு கதை எழுதிட்டு இருக்கேன்னாரு. ஸோ மேபி என்னன்னு தெரியல, பட் லோகேஷ் அவர்கள் அப்படி சொல்கிறாரு. நம்ம கமல் சார் வந்து அவருடைய ப்ராஜெக்டில் இருக்கார். எதுவாக இருந்தாலும் என்ன, எங்களுக்கு கமல் சாருடைய ப்ராஜெக்ட் வேணும், அவ்வளோதான் டாட் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அடுத்து மக்கள் நீதி மையத்துடைய செயற்குழு மற்றும் நிர்வாகக்குழு கூட்டம் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னை ஆழ்வார்பேட்டையில் வந்து நடக்குது. ஸோ உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க. என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை பற்றி என்ன வந்தாலும் நம்ம வந்து கமெண்ட் பண்ணி கரெக்டாக போடுவோம். உங்களுக்கு தெரிவிக்கிறேன் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது. ஓகே, அடுத்து டிஜி தியாகராஜன் ப்ரொடியூசர் அவர்கள் மூன்றாம் பிறையில் ஸ்ரீதேவி அவர்களை ரெக்கமெண்ட் பண்ணதே கமல் சார் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஏன்னா இம்பேக்ட் அப்போ தான் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபைட் வந்து ரொம்ப சூப்பராக கமல் சார் பண்ணுவார். ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம வடிவேல் சொல்கிறது அது கமல் சாருக்கு தான் வந்து தகுந்த ஒரு விஷயமா இருக்கும். டான்ஸ்லாம் பிரித்து மேய்வாப்பில் கமல் சார் பொறுத்த வரைக்கும் அந்த டைம்லலாம் பயங்கர கிரேஸ் அப்படின்ற மாதிரி அந்த ப்ரொடியூசர் வந்து பேசியிருக்காரு. அப்புறம் கல்கியோடைய நியூ ப்ரோமோ பார்த்தீங்களா? என்னையா சொல்கிற, பார்ட் டூவா? பார்ட் ஒன்று தான். ஜீ தமிழில் இந்த வாரம் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மூன்று மணிக்கு டெலிகாஸ்ட் ஆக போகுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதோடைய சின்ன ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சும்மா கமல் சார் அந்த லாஸ்ட்டில் அந்த கிளைமேக்ஸ் சீன் இருக்கும்ல, அந்த வில்லை வச்சுக்கிட்டு அப்படி நிற்பார் தெரியுமா, ஒரு டைலாக் சொல்லிட்டு அந்த இது அப்படியே போட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அனிமேஷனில் பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கும் பொழுது. நீங்கள் ஜீ தமிழில் பாருங்கள், பயங்கர டிஆர்பி இருக்கும்னு நினைக்கிறேன் ஜீ தமிழில். ஸோ சண்டே வரைக்கும் I am very expect என்னது எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்து பாலிவுட்டில் கமல் சார் ஏன் படம் பண்ணல அப்படின்றதற்கு அந்த டைம்லேயே கமல் சார் வந்து இதுக்கான ஒரு கிளாரிட்டி கொடுத்துருப்பார். எத்தனை பேர் அதை நோட் பண்ணீங்க அப்படிங்கிறது தெரில. என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு பணம் தான் காரணமாக. அதாவது ஹிந்தியில் வந்து கருப்பு பணம் நிறையா கொடுப்பாங்க அப்படின்றத ஓப்பனாக அங்கேயே உடச்சி பேசுனதுனால அவரை வந்து ரோட்டில் போகும்போது திட்டுறது, காரில் ஒரு ரோட்டம் ஏறி போகும்போது செருப்பால் தூக்கி அடிச்சதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க கமல் சாரை. ஸோ அதனால தான் போகிறான்னு நினச்சிட்டு இருப்போம். அதெல்லாம் வந்து கமல் சார் பயப்பட மாட்டாரே, என்னாலும் பண்ணுங்கடா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த டைமில் பயங்கர ஹிட்டுங்க பாலிவுட்டில். அப்படி இருக்கும் பொழுது இந்த கருப்பு பணம் மேட்ரு தான் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணியிருக்காவில். அப்படியே வெளியேறிட்டாரான், இனிமேல் பாலிவுட் வேணாம், நான் போய் தமிழ்நாட்டில் பார்த்துக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி இங்கே வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ராஜபார்வை படத்தில் கமல் சார் வந்து பார்த்திங்கன்னா பார்வை குறைபாடு உள்ளவர் நடிச்சிருப்பார். அதில் இப்போ நீங்கள் பார்வையற்றவர்களை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருள் வந்து அதே இடத்துல தான் போய் வைப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த பேலன்ஸ் பண்ணி தான் இப்போ இந்த பொருள்லேருந்து அந்த பொருளுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸுங்கிறது அந்த ஒரு இதுதான் தெரியும். அந்த டெடிக்கேஷன் கூட அவங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படின்றத ரொம்ப அழகாக ரெப்ரசன்ட் பண்ணுவாருங்க கமல் சார் அந்த படத்தில். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன விஷயம் கூட அந்த டைம்லேயே, நான் சொல்கிற ராஜபார்வை டைம்லேயே கமல் சாரோடைய இன்னோவேஷன் பாருங்கள் எப்படி இருந்திருக்குன்ட்டு. இப்போ இருந்தாலும் பரவாயில்ல, சரி வளர வளர கற்றுக்கிட்டாருன்ட்டு. முதல் இருந்தே அப்படி தான் இருக்கார் அப்படின்னா வேற லெவலில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அடுத்து டிஎம்கே உடைய பினாமியா விஜய் ஆயிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன்ல, விஜய் இப்போ அரசியல் வந்துட்டு டிஎம்கே உடைய ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் வந்து பிரிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் தான் பண்ணார். இப்போ கமல் சார் வந்து இணக்கமாயிட்டார். நீங்கள் இன்னொன்று ஒன்று கவனிச்சிங்கன்னா, இப்போ டாஸ்மாக் இஷ்யூ வந்து பெரிய இஷ்யூ ஆகிட்டு இருக்கு. ஊழல் பண்ணியிருக்காங்க, நிறைய இடங்கள்ல கடை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அதுக்கு கமல் சாரும் சரி வாயை திறக்கல, விஜயும் வாயை திறக்கல. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது டிஎம்கேக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக ரெண்டு பேர் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது என்னடா அது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரே ஆட்சி தான் எனக்கு தெரிஞ்சு, டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே தான் மாற்றி மாற்றி வர போகிறாங்க அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு தன் மூலமாக. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து excited film of two thousand twenty five அப்படிங்கிறதுல THUG LIFE வந்து முதல் இடத்துல இருக்குங்க. தமிழ்நாட்டில் கேட்கப்பட்ட கேள்வி இது. அதில் THUG LIFE தான் முத. அடுத்து குட் பேட் அக்லி போட்டிருக்காங்க, மூணாவது ஜனநாயகன், நாலாவது கூலி, அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். இதுதான் வந்து ஃபார்மேட்டு. ஸோ தக் லைஃபுக்கு எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்கிறது தான். அடுத்து இந்தியன் த்ரீ சங்கர் விலகிட்டார் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு நியூஸ் போட்டிருந்தோம். அதை பார்த்து நிறைய நியூஸ் சேனல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க. ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஒரு மைண்ட் செட்டில் நம்ம சங்கர் சார் வந்து ஒரு பேட்டர்னில் இருக்கார் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம் முத தடவையாக நம்ம நம்ம சேனலில் தான். அதை பார்த்துட்டு நிறையா தினமலர் எல்லாத்துலேயும் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்னென்னா, அது இந்த செண்பகமூர்த்தியோட டிஸ்கஷன் இருக்குல்ல, நம்ம சொல்லி இந்த வாரத்தில் பண்ண போகிறாங்கன்ட்டு, அதில் ஒரு முக்கியமான பங்கு வந்து வகிக்க போகுது அப்படின்றாங்க. ஏன்னா லைக்கா விலகிட்டாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ the discussion is going on between Kamal sir, Shankar sir மற்றும் செண்பகமூர்த்தி ரெட் ஜெயின்ட்லேருந்து. ஸோ இதில் என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதாவது இவங்க வந்து படத்தை முடிச்சு கொடுங்க, இப்போ இருக்கிற செலவெல்லாம் பண்ண முடியாது, அப்படியே முடிச்சு கொடுங்கன்னு தான் சொல்ல போகிறாங்க போல தெரியுது. ஏன்னா சங்கர் சாரோடைய மார்க்கெட் அப்படிங்கிறது இப்போ ரெண்டு படம் வரிசையாக வந்து சரியாக போகல அப்படின்றதுனால அந்த மாதிரி பண்ண போகிறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த படத்துலேருந்து வெளியேற போகிறா சங்கருங்கிறத அந்த மீட்டிங் அப்போ தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? அவருக்கு பேக் டு பேக் பயங்கர அடி, சங்கர் சாருக்கு நேரம் சரியில்லை அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது அதை. அதனால் அந்த நியூஸ் வந்து அவங்களுக்கு இன்னும் உறுதியான ஒரு நியூஸ் இல்லை, அதனால் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறேன். அடுத்து நடிகர் சோமன் அவர்கள், மலையாளம் ஆக்டர், உங்களுக்கு தெரியும். இருபத்தி ஐந்தாவது நினைவு விழா. அதில் வந்து கமல் சார் வந்து கேரளாவுக்கு ஒரு தனி ஃப்ளைட் எடுத்தே போய் அங்கே இருந்து ரூம் போட்டு அவருடைய செலவில் எல்லாமே அங்கே அவருக்கு அஞ்சு லட்ச ரூபா ஒரு இது மாதிரி கொடுத்தாங்களாம், ஒரு ஃபண்ட் மாதிரி வந்ததுக்கு. அதையும் அவர் வந்து மோகன் அவர்களுடைய சோமன் அவர்களுடைய சாரி மோகன் சோமன் அவர்களுடைய அறக்கட்டளை இதுக்கு வந்து அவர் கொடுத்துட்டாராம். அது வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு. கமல் சார் இருக்கிற மாதிரி ரசிகன் இருக்கோண்டா, வேறு லெவல்ரா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். அடுத்து வந்து குவிண்டன் டரண்டினோ, அந்த டேரக்டர் இருக்கார்ல, ஹாலிவுட் டேரக்டர், அவர் வந்து கில் பில் அப்படின்ற படம் ஆளவந்தான் வச்சிருந்தார். அதே மாதிரி மகாநதி படம் டேக்கன் அப்படின்ற ஒரு இதுலேருந்து தான் இன்ஸ்பயர் ஆயிருக்கு. டேக்கன் இருந்தால் மகா மகாநதி தான் டேக்கன் எடுத்திருக்காங்க. அதை அவங்களுடைய டேரக்டர்ஸே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்போன்ஸ் புத்திரன் சொல்லிட்டு இந்த நேரம் படத்துடைய இயக்குனர் அவர் வந்து ரீசெண்டாக பேசியிருக்காரு. அடுத்து கார்த்திக் சுப்புராஜ் கமல் சாரை பற்றி ஒரு படம் கமல் சாருக்கு பண்ணணுன்ற ஆசை தான். பட் அவருக்கு போகிறப்ப நல்ல ஒரு இதாக போகணும். எனக்கு அவரை பார்த்தாலே பயமாக இருக்குது. ஒரு சயின்டிஸ்ட்டை பார்த்த மாதிரி சினிமாவில் எவ்வளோ சாதிச்ச மாதிரி அப்படின்ற மாதிரி ஃபீல் இருக்குன்ற மாதிரி கார்த்திக் சுப்புராஜ் ரீசெண்டாக பேசியிருக்காரு. அதே மாதிரி சிவாஜி கணேசன் அவர்களுடைய ரெக்கார்டை எவனாலையும் முறியடிக்க முடியாதுடா, அவர் வந்து கலையின் உச்சம் அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து ரீசெண்டாக பேசியிருக்காரு அவருடைய இதில். உண்மைதானே? சிவாஜி சார் ஒரு தனி ரகம் தான் அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.